திமுகவுடைய அந்த கூட்டணியை உறுதி பண்றதுக்காக கனிமொழி அவங்க டெல்லிக்கு போயிருந்தாங்கல்ல, அங்க ராகுல் காந்தி கனிமொழி அவங்க கிட்ட முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. ஸோ அந்த கேள்வி கேட்டதால இப்ப திமுக காங்கிரஸ் அவங்க இரண்டு பேருடைய கூட்டணி நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி அந்த கூட்டணி உடையறதுக்கான அபாயம் தற்போது ராகுல் காந்தி அவர் கேட்ட அந்த ஒத்த கேள்வி திமுகவை பார்த்தோம், ஸ்டாலினை பார்த்தோம், அங்க பேச வந்திருந்த கனிமொழி அவங்கள பார்த்து அங்க ராகுல் காந்தி அவர் கேட்ட கேள்வி இந்த கூட்டணி தற்போது உடையறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல இங்க விஜய் அவர்கள் அவருடைய கூட்டணிக்கு உள்ள இதுவரைக்கும் யாருமே வரல. விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு எல்லா தொகுதிகள்லையுமே விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட போறாரோ அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல இப்ப இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவர்கள் அவங்க எடுக்காத ஒரு ரிஸ்கான திடுக்கிடும் முடிவை விஜய் அவர்கள் இந்த எலெக்ஷனுக்காக தற்போது கூட்டணி கட்சிகள் அவங்கள உள்ள ஈர்க்கிறதுக்காக ஒரு பரபரப்பான கடைசியா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம், அதாவது பிரம்ம அஸ்திரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை இப்ப விஜய் அவர்கள் கையில எடுத்திருக்காரு. ஸோ இதை கேட்கிறப்ப யாராக இருந்தாலும் நிச்சயமா விஜய் அவர் கூட கூட்டணியில சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருக்குமே கண்டிப்பாக தோணும். அப்படிப்பட்ட முடிவை விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு. இதனால நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இந்த பக்கம் காங்கிரஸாக இருக்கட்டும், அதே போல தொடர்ந்து இழுபறியில இருக்கிறாங்க கூட்டணியை முடிவு பண்றதுல தேமுதிக அவங்களாக கூட இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான அதிரடி திட்டத்தை இந்த கூட்டணியில ஏற்படுத்த விஜய் அவர்கள் அதிரடி முடிவு எடுத்திருக்காரு. அதை பத்தின தகவல்களும் இப்ப வெளியாகியிருக்கு. அதாவது விஜய் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு எந்த கட்சியுமே அவ்வளவு ஈஸியா இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் சொல்லியுமே யாருமே இது வரைக்கும் கூட்டணிக்கு உள்ள வராம இருந்ததால நேத்து தான் விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையுமே நாங்களே தனிச்சையாக போட்டியிட போறோம் அப்படின்னு அதற்கான வேலையில கூட விஜய் அவர்கள் அந்த வேலையை துவங்கிட்டாங்க தமிழக வெற்றி கழகம் தரப்பு. அதே போல அந்த பக்கம் டெல்லிக்கு உடனடியாக கூட்டணியை உறுதி பண்ணணும், எலெக்ஷன் வேலை எல்லாத்தையுமே துவங்கணும் அப்படின்னு கனிமொழி அவங்கள டெல்லிக்கு அனுப்பி வச்ச ஸ்டாலின் முப்பது தொகுதி அதிகபட்சமா தரோம் அப்படின்னு அங்க ராகுல் காந்தி அவரை பார்த்து கூட்டணியை உறுதி பண்ற மாதிரியான பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்காக கனிமொழி இரண்டு தினத்துக்கு முன்னாடி அவங்க டெல்லிக்கு ராகுல் காந்தி அவரை பார்க்க போயிருந்தாங்கல்ல, அங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் ராகுல் காந்தி கனிமொழி ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. அந்த கூட்டணி முடிவு செய்யப்படலை, இறுதி முடிவை எட்டல அப்படிங்கிற தகவல் கூட நேத்து வெளியாகி இருந்தது. ஆனா அந்த இடத்துல ராகுல் காந்தி கனிமொழி அவங்கள பார்த்து அதே போல ஸ்டாலின் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு இப்ப வெளியாகி இருக்கு.
இதை கேட்கிறப்ப கண்டிப்பா திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த எலெக்ஷன்ல நடக்காது, அவங்க சேர மாட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேள்வியை கேட்கிறப்பவே நம்ம எல்லாருக்குமே தோணுது. அதாவது ராகுல் காந்தி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி முப்பது சீட்டு முப்பது தொகுதிக்கான இடத்த நாங்க எடுத்துக்கிறோம், எங்களுக்கு நாற்பது வேண்டாம், முப்பது தொகுதிகளையே நீங்க கொடுங்க, ஆனா எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் நீங்க பங்கு தர தயாரா அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. அதாவது ஆரம்பத்துல இருந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணி ஆட்சி தான் அமைச்சாங்க திமுக. அப்ப கூட ராகுல் காந்தி காங்கிரஸ் அவங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலையும் இல்ல ஒன்னு ரெண்டு மந்திரி பதவியாவது கொடுங்க அப்படின்னு கூட காங்கிரஸ் கேட்காம மைனாரிட்டி ஆட்சியை தான் திமுக அமைச்சாங்க. ஆனா இப்ப ராகுல் காந்தி கனிமொழி அவங்க கிட்ட திரும்பவும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு கண்டிப்பா நாற்பது சீட், அதுக்கப்புறமா ரெண்டு ராஜ்யசபா எம்பிக்கள், அதற்கான இடம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அப்படி இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரியே முப்பது சீட்டை நாங்க வாங்கிக்கிறோம், ராஜ்யசபா எம்பி கூட வேண்டாம், ஆனா தமிழ்நாட்டு அந்த மந்திரி சபையில நிச்சயமாக ஒரு ஐந்து காங்கிரஸ் மந்திரி பதவி கண்டிப்பாக தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிக்கு கண்டிப்பாக ஒதுக்கணும், ஐந்து மந்திரி பதவியாவது ஒதுக்கணும், அதுக்கு தயாரா? அட்லீஸ்ட் நாற்பது சீட்டு கொடுங்க, இல்ல முப்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா அதையும் வாங்கிக்கிறோம், ஆனா கிட்டத்தட்ட ஐந்து மந்திரி பதவியாவது காங்கிரஸுக்கு தரணும் அப்படின்னு இந்த கேள்வியை கனிமொழி அவர்கிட்ட ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. இதை கேட்ட கனிமொழி அவங்களும் ஷாக். அதே போல நடுவுல நடுவுல போன் போட்டு என்ன நடக்குது, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கனிமொழி கிட்ட போன் போட்டு விசாரிச்சுக்கிட்டே இருந்த ஸ்டாலின் அவருமே கூட பயங்கரமான ஷாக். ஏன்னா எப்பயுமே எந்த காலத்திலயுமே திமுக அவங்க யாருக்குமே கூட்டணி ஆட்சியில அவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு தந்ததே கிடையாது. எலெக்ஷன் முடிஞ்சதோட சரி, இவங்க திமுக அவங்க மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்துல இருப்பாங்க, அதுதான் அவங்களுடைய வழக்கமாகவும் இருந்திருக்கு. ஆனா இந்த முறை நாற்பது சீட்டும் கொடுக்கிற நிலைமையில இல்ல திமுக. அதே போல முப்பது சீட்டு வாங்கிக்கிட்டா எங்களுக்கு மந்திரி பதவியும் வேணும் அப்படின்னு இப்ப முதல் முறையா காங்கிரஸ் அவங்க இந்த இரண்டு கிடுக்குப்பிடியுமே எதையுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிற திமுக அவங்க கிட்ட இந்த கிடுக்குப்பிடி போட்டிருக்கிறது இப்ப திமுக அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி அதிருப்தியை கொடுத்திருக்கு. அதனால இன்னும் உறுதி ஆகாத இந்த கூட்டணி இப்ப உடையறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக உருவெடுத்துக்கிட்டே இருக்கு. அதே போல அந்த பக்கம் விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா நேத்தே அவரு இருநூத்தி முப்பத்தி நான்கு எல்லா தொகுதிகளையுமே நாங்களே போட்டியிட்டுக்கிறோம், யாரும் வேண்டாம் போங்கடா அப்படின்னு விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் வேலையை அவருடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள ஆரம்பிச்சிட்டாரு. அதே நேரத்துல காங்கிரஸ் அவங்களுடைய அந்த கூட்டணியும் இன்னும் இழுபறியாக இருக்கு. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி சீமான் அவங்க கூட கூட்டணி ஏற்படுத்துறதுக்கான கொஞ்சம் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் அண்டர் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் தேமுதிக அவங்களுக்கு இன்னும் எந்த கட்சி பக்கம் அவங்க போய் சேர்றது அப்படின்னு அவங்களுக்கே புரியல. ஒற்றை இலக்குல தான் உங்களுக்கு தொகுதி கொடுப்போம் அப்படின்னு திமுகவும் சொல்லிட்டாங்க, அதிமுகவும் சொல்லிட்டாங்க. அதாவது ஒன்பது தொகுதிக்கு மேல அதிகபட்சம் நிச்சயமாக அதிமுகவும் திமுகவும் தேமுதிகக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இப்ப உறுதி ஆகியிருக்கிறதால வேற வழி இல்லாம இப்ப விஜய் அவருடைய கட்சியிலேயாவது இணைஞ்சிடலாமா அப்படிங்கிற முடிவுல தான் இப்ப தேமுதிக அவங்களுமே கூட இருக்காங்க. சோ இவங்க மூணு பேரையுமே தற்போது தமிழக வெற்றி கழகம் உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிரம்ம அஸ்திரம் அந்த யோசனையை தற்போது விஜய் அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. அண்டர் கிரவுண்ட்ல இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு முக்கியமான பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. அதாவது காங்கிரஸாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், அதே போல அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இவங்க யாரு வேணாலும் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவருடைய கட்சிக்கு உள்ள வந்து இணைஞ்சாங்க அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய அந்த சீட்டை அவங்களுக்கு தரோம் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியை தற்போது விஜய் அவருடைய தரப்பு தமிழக வெற்றி கழகம் தந்திருக்காங்க. அதாவது காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேல தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக. ஆனா விஜய் அவருடைய கட்சிக்கு வந்தா நிச்சயமாக உங்களுக்கு அறுபது தொகுதிகள் வரைக்கும் கண்டிப்பாக தரப்படும் அப்படின்னு அந்த ஆசை வார்த்தையை தற்போது காங்கிரஸுக்கு கொடுத்திருக்காங்க. தேமுதிக கூட அவங்களும் அப்படிதான், பத்து தொகுதி கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திமுக அதிமுக. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தா நிச்சயமாக இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது தொகுதிகள் வரைக்கும் அவங்க கேட்கக்கூடிய அந்த தொகுதி, அதே போல ராஜ்யசபா, இது எல்லாத்தையுமே கூட தரோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் தரப்பு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தை விட மிக முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவரும் ஒருவேளை விஜய் அவருடைய கட்சிக்கு உள்ள கூட்டணிக்கு உள்ள வந்தாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் எதிர்பார்க்கிற அந்த நம்பர்ஸ், அந்த தொகுதிகளை கண்டிப்பாக சீமான் அவருக்கு தரப்படும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அவங்க கிட்ட நடத்தக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையிலுமே கடைசி வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய பிரம்ம அஸ்திரம் அப்படிங்கிற மாதிரியான இந்த நம்பிக்கை வாக்குறுதியை கூட்டணிக்கு உள்ள யார் யார் எல்லாம் வராங்களோ அவங்க எதிர்பார்க்கிற அந்த நம்பர்ஸ் சீட்டு அவங்களுக்கு தரப்படும் அப்படிங்கிற அந்த கடைசி வாய்ப்பு, கடைசி முயற்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு முயற்சி எந்த ஒரு கட்சியுமே அவ்வளவு எளிதில் கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி, அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் தான் இது. அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை தற்போது விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, அதே போல காங்கிரஸ், இவங்க எல்லாரையுமே விஜய் அவருடைய கட்சிக்கு உள்ள ஈர்க்கிறதுக்கான நீங்க கேட்கிற தொகுதியை உங்களுக்கு தரோம் அப்படின்னு கடைசி முயற்சியாக இந்த பிரம்ம அஸ்திரம் முயற்சியை தற்போது விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு. இதனால விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகள் கண்டிப்பா கணிசமா விஜய் அவர்களுக்கு குறையத்தான் செய்யும். ஆனாலுமே ஆட்சியை கையில பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப விஜய் அவர்கள் இந்த மூணு பேரையுமே விஜய் அவருடைய அந்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள சேர்க்கறதுக்கான இந்த ரிஸ்கான முடிவு, இன்னும் இவங்க யாருமே கூட்டணியை உறுதி பண்ணல அப்படிங்கிறதால இந்த ரிஸ்கியான முடிவை தற்போது விஜய் அவர்கள் கடைசி வாய்ப்பாக, கடைசி திட்டமாக செயல்படுத்தியிருக்காரு. அதற்கான பேச்சுவார்த்தையும் இப்ப அண்டர் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இது வரைக்கும் போக வேணாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காங்கிரஸ், தேமுதிக, அதே போல நாம் தமிழர், இவங்க எல்லாருமே விஜய் கட்சிக்கு போலாம் அப்படிங்கிற முடிவு தற்போது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதிகாரப்பூர்வமான தகவல் வர வரைக்கும். இறுதி நேரத்துல விஜய் அவர் எடுத்திருக்க இந்த ரிஸ்கியான பரபரப்பான முடிவை பத்தி உங்க கருத்து என்ன? அதே போல திமுக, காங்கிரஸ் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே இருக்கிற அந்த கூட்டணியும் முடிவு செய்யப்படாம தொடர்ந்து இழுபறியாகவே இருக்கு. இவங்க எல்லாருமே விஜய் அவருடைய கட்சிக்கு வருவாங்களா அப்படின்னு உங்க கருத்து எல்லாத்தையுமே நிச்சயமா கமெண்ட்லயே சொல்லிடுங்க.